ஒரு ஃபைவ் தேர்ட்டி வாக்கில் இந்த jogging and physical activity start ஆயிரும். அஞ்சரை மணிக்கு நாம் போய் எக்ஸசைஸ் பண்ணும்போது அது ஒரு நல்ல ஒரு உடற்பயிற்சியாக இருக்கும். எப்பவுமே இந்த குளிரை வந்து குளிரால தான் நம்ம ஓவர் கம் பண்ண முடியும். அதிகமாக தமிழ்நாட்டில் குளிரக்கூடிய அந்த மார்கழி மாதத்தில் நம்ம பச்சை தண்ணியில் அதிகாலையில் குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அப்படி குளிக்கும் போது அந்த முதல் சொம்பு தண்ணீர் மட்டும்தான் நமக்கு சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம பழகிடுவோம். என்ன ரொட்டீன்னா, காலையில் இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி முடிச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளாஸஸ் ஆரம்பமாகும். கிளாஸ் ரூமில் பல்வேறு விதமான சப்ஜெக்ட்ஸில் அவங்க நமக்கு இன்புட்ஸ் கொடுப்பாங்க. மதியம் சர்தார் பட்டேல் ஹால் அப்படின்னு ஒரு ஹால் இருக்குது. அங்கே எல்லா ட்ரைனிஸும் அசம்பிள் ஆகி பல பிரபலமான மனிதர்கள், பல்வேறு நல்ல பணிகள் செய்தவர் செய்தவர்கள், ஆக்கப்பூர்வமான பணிகள் செய்தவர்கள், அவர்கள்லாம் வந்து அந்த தலைப்புகளில் பேசுவாங்க. உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷனை பற்றி, அமெண்ட்மெண்ட்ஸை பற்றி, இன்னைக்கு என்விரான்மெண்ட்டை பற்றி, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை அவங்க பேசுவாங்க. இது சாயந்தரம் வரைக்கும் இருக்கும். சாயந்தரத்துக்கு மேலே நாம் ஏதாவது கேம்ஸோ அல்லது வேறு ஏதாவது ஆக்டிவிட்டியோ அல்லது வாக்கிங்கோ பண்ணலாம். மசூரியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து போகிறவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு நாலஞ்சு நாள் கழித்து இட்லி சாப்பிடணும், தோசை சாப்பிடணுங்கிற ஆசை வந்துடும். அதனால் அவங்க அந்த லைப்ரரி பாயிண்ட்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போவாங்க. அல்லது கண்டா கர்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் இட்லி தோசைலாம் சாப்பிட்டு வருவாங்க. இதில் என்னென்னா, இங்கே ஒரு அருமையான ஒரு லைப்ரரி இருக்குது. அந்த லைப்ரரியில் பல்வேறு விதமான புத்தகங்கள் இருக்கும். அந்த புத்தகங்களை எடுத்து படித்து நாம் நம்முடைய அறிவை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. இதில் இன்னொன்று என்னென்னா, ஹார்ஸ் ரைடிங் அப்படிங்கிறது ஒரு கம்பல்சரி சப்ஜெக்ட். ஹார்ஸ் ரைடிங் பண்ணுவதன் மூலம் நம்முடைய கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஹார்ஸ் ரைடிங்கை பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, வெறும் பாடங்களை அதை மட்டும் சொல்லி தராமல் எப்படி ஒருத்தர் நடந்துக்கிறோம். இப்போ மெஸ் ஒன்று இருக்குது. அந்த மெஸ்ஸுக்கு வந்து இஷ்டப்படியெல்லாம் போக முடியாது. ஷூஸ் போட்டுக்கிட்டு ப்ராப்பரான ட்ரெஸ்ஸில் தான் போக முடியும். ஒரு டிஷர்ட் போட்டுக்கிட்டு போக முடியாது. ஏன்னா இது பேரே ஆஃபீஸர்ஸ் மெஸ். அந்த மெஸ் வந்து சாப்பிட்றதுக்கான இடம் மட்டும் அல்ல, அது கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கான இடம். அங்கே ஒரு டிக்னிட்டியோட தான் நம்ம போகணும். எப்படி அமரணும், எப்படி சாப்பிடணும், எந்த மாதிரி மற்றவங்ககிட்ட இருந்து விடை பெறணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சிஷ்டாச்சார் அப்படின்னு சொல்லக்கூடிய கோட் ஆஃப் கான்டாக்ட் அதை வந்து சொல்லி தருவாங்க. ஒரு விஐபி வராரு, அவரோட டின்னர் சாப்பிட்றோம் அப்படின்னா அவர் சாப்பிட்டு முடிச்ச உடனே நாம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. அவர் சாப்பிட்டு முடிச்ச உடனே நாமளும் சாப்பிட்றதை நிறுத்திக்கணும். இந்த மாதிரி அந்த மெஸ்ஸில் எப்படி ஒருத்தர் பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிற எட்டிக்வெட்ஸ் போன்றவையெல்லாம் கற்றுத் தருவாங்க.
வணக்கம். ஐஏஎஸ் தேர்வுக்கு தயார் பண்ற பல கேண்டிடேட்ஸ் ஐஏஎஸ் பணிக்கு எப்படி பயிற்சி அளிக்கிறாங்க, எங்க பயிற்சி அளிக்கிறாங்க அப்படிங்கிற விவரங்களை கேட்டு எனக்கு குறுந்தகவல் அனுப்புறாங்க. அதை பற்றி பேசுவது அவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில சில தகவல்களை நான் சொல்லலான் இருக்கேன். இந்த பணிக்கான பயிற்சி இமயமலையில மசூரி அப்படிங்கிற இடத்துல Lal Bahadur Shastri National Academy of Administration அப்படிங்கிற ஒரு இடத்துல அளிக்கப்படுகிறது. இந்த நிறுவனம் அமைந்திருக்கிற இந்த மசூரியில் மசூரி மன்சூரி அப்படிங்கிற ஒரு மரம் அதிகமா இருக்கிறதுனால இதை மசூரின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பகுதி ரொம்ப குளிராகவும் ரொம்ப பிளசண்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பணிக்கு பயிற்சி நான்கு கட்டமாக அளிக்கப்படுது. முதல்ல வந்து ஃபவுண்டேஷன் கோர்ஸ், ரெண்டாவது ஃபேஸ் ஒன், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங், அதுக்கப்புறம் ஃபேஸ் டூ. இப்போ சில மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பயிற்சியில முதல்ல இங்கிருந்து போன உடனே, அது தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய அந்த வெற்றி பெற்ற அந்த சாதனையாளர்களுக்கு இந்த வெதர் அதுவே ஒரு புதுசாக இருக்கும். அங்கே போனவுடனே வேற ஒருத்தரோட ரூம் ஷேர் பண்ண வேண்டியதாக இருக்கும். நிச்சயமாக அவங்க வேற மாநிலத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க, வேற சர்வீஸை சார்ந்தவங்களாக ஃபவுண்டேஷன் கோர்ஸில் இருப்பாங்க. அப்போ நம்ம அவங்கள பார்த்து அவங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதில் அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்டல்லாம் மகாநதி ஹாஸ்டல், கங்கா ஹாஸ்டல், இந்த மாதிரி நதிகளுடைய பேர் ஒன்றே ஒன்று விட்டு ஹாப்பி வேலி அப்படின்னு வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு டோப்போகிராஃபி எப்படி இருக்குன்னா, கீழே இறங்கி போனால் தான் அந்த மெஸ்ஸு, அதுக்கப்புறம் மேலே ஏறி ஹாஸ்டலுக்கு வரலாம். அதனால ஒரு நாளைக்கு ஏறி இறங்குறதே ஒரு மிகப்பெரிய எக்ஸசைஸ். இது தவிர நமக்கு இந்தியாவுடைய பரவலான ஒரு அறிவும், இந்தியாவில் நடக்கக்கூடிய பல நடப்புகளை பற்றிய அறிவும் தேவைப்படுகிறது. இதனால என்ன பண்ணுவாங்கன்னா, பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறை, இதை பற்றி அங்க இதற்காக போராடி கொண்டிருக்கின்ற அந்த தன்னார்வலர்களை அழைத்து அவங்கள பேச வைப்பாங்க. இல்லை, முக்கியமானது என்னன்னா, வார வாரம் ஒரு சிறந்த இந்திய திரைப்படத்தை அங்க வந்து வெளியிடுவாங்க. அதை இங்க பயிற்சியாளர்கள் எல்லாம் போய் பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, தாபுன்னு ஒரு படம், அது வந்து எப்படி அந்த அடக்குமுறை அதிகார வர்க்கத்தால் ஏவிவிடப்படுகிறது அப்படின்னு ஒரு படம். நசிருதீன் ஷாருடைய பார்னு ஒரு படம், இந்த மாதிரி மந்தன் ஒரு படம், இந்த மாதிரி அருமையான படங்கள்லாம் அங்க வந்து திரையிடுவாங்க. தமிழ்ல வந்த சிறந்த திரைப்படங்களும் அந்த மாதிரி காமிச்சு நிர்வாகம் எப்படி பணியாற்ற வேண்டும், மக்களுடைய பிரச்சனைகள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க தெரிவிப்பாங்க. இதை தவிர ஃபில்ம் அப்ரிசியேஷன் கோர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த ஃபில்ம் அப்ரிசியேஷன் கோர்ஸ்ல தலை சிறந்த படங்கள்லாம் அவங்க திரையிட்டு சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய உலக சினிமாவெல்லாம் கூட திரையிட்டு அதை அப்ரிஷியேட் பண்றதுக்கு கற்று தருவாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த அகாடமியில் நாம் இருக்கும்போது பல்வேறு கல்ச்சரல் ஆக்டிவிட்டீஸில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். நிறைய காம்படிஷன்ஸ் நடத்துவாங்க. அங்கே பயிற்சியாளர்கள் சகஜமாக பேசுறதுக்கு இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் கிளாஸஸ்லாம் நடத்துவாங்க. அதில் அந்த கவுன்சிலர்ஸ் இருப்பாங்க. அவங்க முன்னாடி ஒரு டாப்பிக்கை கொடுத்து உடனே பேசணும் அப்படிங்கிற மாதிரி பயிற்சியெல்லாம் கொடுப்பாங்க. கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் நடக்கும். மா அதில் வந்து பயிற்சியாளர்கள் தங்களுடைய டேலண்ட்டை எக்ஸிபிட் பண்ணலாம். போட்டிகள் நடக்கும், விளையாட்டு போட்டிகள் நடக்கும். ஒருங்கிணைந்த ஒரு வளர்ச்சியைத்தான் மனத்தில் வைத்துக்கொண்டு அந்த ஆதார பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. அந்த பயிற்சிகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம சப்சிக்வெண்ட்டாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.